திண்டுக்கல் காந்திகிராம கிராமிய நிறுவன வேலைவாய்ப்பு. காந்திகிராம கிராமிய நிறுவனம் வேலைவாய்ப்பு குறித்த புதிய அறிவிப்பு ஒன்றை தற்போது வெளியிட்டுள்ளது. இதில் lab technician பணிக்கென காலியாக உள்ள பணியிடம் நிரப்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியானவர்களின் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. காலி பணியிடங்கள். Lab technician பணிக்கென காலியாக உள்ள ஒரு பணியிடம் நிரப்ப உள்ளது. கல்வி தகுதி: அரசு அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் MUSC தேர்ச்சி. வயது வரம்பு குறித்த விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்வையிடவும். தேர்வாகும் தகுதியானவர்களுக்கு 20,250 ரூபாய் ஊதியமாக வழங்கப்படும். For more job details, subscribe our channel Shivaje. தகுதியான விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். அதிகாரப்பூர்வ தளத்தில்.